அனைவருக்கும் வணக்கம். இப்போ தாயகம் மரபு வேளாண்மை நிலத்தில் இருக்கிறோம். நான் தாயகம் விஜய். இப்போ நம்ம பார்க்குறது மக்காச்சோளம். நீங்கள் மாடி தோட்டம் வீட்டு தோட்டத்தில் பயிர் செய்கிறீங்க அப்படின்னா மக்காச்சோளத்தை எப்படி பயிர் செய்யணும் அப்படிங்கிறது தான். மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் பண்ணுற நண்பர்களுடைய நிறைய கருத்துக்களை நம்ம கேட்குறோம். அவங்க சொல்கிறது என்னென்னா, நாங்கள் மக்காச்சோளம் நட்டோம்னா உள்ளே கருது இருக்க மாட்டேது, ஆனால் நீங்கள் கட்டி தொங்க விட்டுருக்கிறது மட்டும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சோளம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம், இது தன் மகரந்தம் அயல் மகரந்தம் அப்படின்னு தனித்தனியாக நம்ம மகரந்தங்களை பார்க்க முடியும். இப்போ இந்த சோளத்தோட குறிப்பு என்னென்னா, மேலே இருக்கக்கூடியது ஆண் பூ, கீழே இருக்கக்கூடியது பெண் சூல். இந்த ஆண் பூ மேலிருந்து காற்று மூலமாகவோ இல்லை அசைவு மூலமாகவோ மேலிருந்து கீழே கொட்டும் போது இந்த ஒவ்வொரு நாரும் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு ஒரு சோளத்தோட கனெக்டாக இருக்கக்கூடியது. நீங்கள் சோளத்தை அப்படியே எடுத்து உரித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு சோளத்துக்கும் ஒரு ஒரு நாட்டு வரும். ஏன் அப்படின்னா இங்கிருந்து இந்த பூ இந்த நாட்டில் கனெக்ட் ஆனால் மட்டும்தான் உள்ளே அது மணி பிடிக்கும். மணி பிடிச்சா மட்டும்தான் அது கருதாக முத்தும். அப்போ அதுக்கான இடைவெளிக்கு நம்ம ஒன்று ஒன்றா நடாமல் அக்கேனா ஷேப்லேயோ அல்லது வரிசை மெத்தட்லையோ 5 வருஷம் 3 வருஷம் 2 வருஷம் அல்லது தொட்டியில் 3 சோளம் 2 சோளம் அந்த மாதிரி நடவு செய்யணும். நடவு செஞ்சோம் அப்படின்னா நம்ம முழுமையான சோளத்தை அறுவடை செய்ய முடியும். மக்காச்சோளத்தில் நிறைய வகைகள் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பல நிற மக்காச்சோளம். இந்த பல நிற மக்காச்சோளத்தை நம்ம பார்க்க முடியும். இது பச்சை, இனிமே தான் கலர் மாறும். இதில் பார்த்தீங்கன்னா சிகப்பு, ஊதா, இந்த மாதிரி கலர்கள் மாறும். இப்போ இது நமக்கு முழுமையாக அன்னம் பிடிச்சிருக்கு, சரியாக மகரந்தம் ஆயிருக்கு. இல்லைன்னா இதில் இடையில பார்த்தீங்கன்னா மணி அங்கங்கே இல்லாமல் இருக்கும், ஒரு சில இடத்துல வெற்றிடங்கள் காணப்படும். மக்காசோளம் பொதுவாக பச்சையாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும், இளம் மஞ்சள் கலரில் இருக்கும். மல்டி கலர் இனிமே தான் கலர் மாற தொடங்கும். இதுக்கப்புறம் ஒரு 30 நாள் இது நல்லா முத்துனுச்சு அப்படின்னா இது அழகாக விதைகளாக மாறிடும். நம்ம திரும்ப உணவுக்கு எடுக்கிறதுனாலும் எடுத்துக்க முடியும், விதைக்கு பயன்படுத்துறதுனாலும் பயன்படுத்திக்க முடியும். இதே நம்ம எந்த கலர் மக்காச்சோளமாக இருந்தாலும் சரி, இளம் மஞ்சள் கலரில் தான் இளம் கருதாக இருக்கும்போது இருக்கும். ஆனால் வெள்ளை மக்காச்சோளம் மட்டும் இளங்கருதுலேயும் எப்படி இருக்கும்னா முழுமையாக பால் வெள்ளை கலரில் இருக்கும். அது நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பிடும்போதே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த வெள்ளை மக்காச்சோளம் பால் நமக்கு சைடில் ஊறுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சுவை மிகுந்ததாக இருக்கும். நம்ம சுட்டும் சாப்பிடலாம், அவிச்சும் சாப்பிடலாம், அதை திரும்ப பாப்கார்ன் மாதிரியும் சாப்பிடலாம், வேக வச்சும் சாப்பிடலாம், பொரிச்சும் சாப்பிடலாம், துண்டு துண்டு துண்டாக வெட்டி குருணை மாதிரி ஆக்கி உப்புமா மாதிரி செஞ்சும் சாப்பிடலாம், பொடியாக அரைச்சி நாம் அதை வந்து சத்து மாவில் சேர்த்தும் கூட உணவில் எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி மக்காச்சோளத்தில் பன்முகத்தன்மைகள் இருக்குது. உங்களுக்கும் மக்காச்சோளம் பயிர் செய்ய ஆசை இருக்குது அப்படின்னா தாராளமாக செய்யுங்க. ஆனால் நம்ம இந்த மாதிரி சொன்ன ஒரு சில வழிமுறைகளை மட்டும் கடைபிடிச்சிக்கோங்க. நன்றி, வணக்கம்.